அனைவருக்கும் வணக்கம்பா. தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற பதிவு மிக முக்கியமான பதிவு, tholliyal மற்றும் அருங்காட்சியக இயல் பற்றிய அசல் வினாத்தாள்பா. அதாவது கல்வெட்டு, ஒவ்வொரு கால மன்னர்கள் வெளியிட்ட நாணயங்கள் முதலான தகவல்கள் அடங்கிய அசல் வினாத்தாள்பா இது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடைபெற்ற தேர்வின் வினாத்தாள். அதற்கான விடைகளை காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிர தேக சங்காத்தம் என்னும் தமிழ் அரசுகளின் கூட்டமைப்பினை குறிக்கும் கல்வெட்டு எது? காரவேலரின் ஹதிகும்பா கல்வெட்டு. கீழ்காணும் முறைகளில் பண்டைய தமிழ்நாட்டு நிர்வாக பிரிவின் சரியான வரிசை முறை. இது பொதுவாகவே நம்ம பார்த்திருக்கின்றோம், இருந்தாலும் கேட்டு இருக்கின்றார்கள். சரியான விடை இது ஊர், நாடு, கூற்றம், மண்டலம். கீழ்கண்டவற்றுள் எது சரி? பார்த்தீங்கன்னாக்கும் இந்த நான்குமே சரி என்பது சரியான விடை. எப்பயுமே இந்த மாதிரி வினாக்கள் பார்த்தோமானால் இந்த இது மட்டும் சரி இது மட்டும் சரின்றது என்னைக்குமே இது பண்ணாதீங்க. இந்த நான்குமே சரி என்பது சரியான விடை. அடுத்தது, இந்திய tholliyal துறையில் அலெக்சாண்டர் ரியா எந்த அகழ் ஆய்வுடன் தொடர்புடையவர்? அவர் ஆதித்ய நல்லூர் என்னும் ஆய்வுடன் அவர் தொடர்புடையவர். அடுத்ததாக பொறுத்துக்க கேட்டிருக்கின்றார்கள். இப்ப இந்த பக்கம் பனைமலை, மகேந்திரவாடி, வைகுந்த பெருமாள், திருத்தணி வீரட்டேஸ்வரர். அந்த பக்கம் முதலாம் மகேந்திரவர்மன், இரண்டாம் நந்திவர்மன், அபராஜிதவர்மன், ராஜசிம்மன். இப்ப விடையினை பொறுத்துவோம். பனைமலை ராஜசிம்மன் ஒன்று, மகேந்திரவாடி முதலாம் மகேந்திரவர்மன், வைகுந்த பெருமாள் இரண்டாம் நந்திவர்மன், திருத்தணி வீரட்டேஸ்வரர் அது அபராஜிதவர்மன். சரிங்களா? அப்ப விடை பார்த்தீங்கன்னாக்கும் நான்கு ஒன்று இரண்டு மூன்று என்று அமைகின்றது. பனைமலை ராஜசிம்மன், மகேந்திரவாடி முதலாம் மகேந்திரவர்மன், வைகுந்த பெருமாள் இரண்டாம் நந்திவர்மன், திருத்தணி வீரட்டேஸ்வரர் அபராஜிதவர்மன். கூரம் செப்பேடு எந்த மன்னருடன் தொடர்புடையது? அது முதலாம் பரமேஸ்வரவர்மனுடன் தொடர்புடையது. த நேச்சுரல் ஹிஸ்டரி என்னும் நூலை எழுதியவர் யார்? சரியான விடை பிளினி தி எல்டர் என்பவர் ஆவார். அடுத்து கேட்டு இருக்கின்றார்கள், எந்த கூற்று தவறானது? அதாவது சி ஃபோர்டீன் அப்படிங்கிறது வந்து ஒரு கால கணிப்பை கணிப்பிற்காக கணிக்கப்படுகின்ற ஒரு பொருள் ஆய்வு இது. ஸோ இதில் வந்து எந்த கூற்று தவறானது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கின்றார்கள். எனவே சரியான விடை இது. இப்போ உயிருள்ள பொருட்களின் காலத்தை கணிக்கலாம் என்பது தவறான கூற்று. அதாவது உயிரற்ற பொருள்கள், அது மரமாகட்டும் கரிமமாகட்டும் உலோகமாகட்டும், அவற்றைத்தான் கணிக்க முடியும். உயிருள்ள பொருட்களின் காலத்தை கணிக்க முடியாது. கன்னர தேவன் என்னும் பட்ட பட்ட பெயரை கொண்ட அரசன் யார்? அது வந்து பார்த்தீங்கன்னாக்கும் மூன்றாம் கிருஷ்ணன். சரிங்களா? அடுத்ததாக இது ஆனால் வந்து மூன்றாம் கிருஷ்ணன் சொல்லி சொல்றாங்க. முதலாம் கிருஷ்ணனை தான் வந்து கன்னர தேவன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கப்பா. இங்க மூன்றாம் கிருஷ்ணன்றது கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக தமிழ்நாட்டில் இரும்பின் அறிமுகம் டேஷ் முற்பகுதியில் என அண்மை காலத்தில் அறிவியல் கால கணக்கீடுகளின் அடிப்படையில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. கிமு நான்காயிரம். தமிழ்நாடு அரசு tholliyal துறை தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்று. மெஹ்ரலி இரும்புத்தூண் கல்வெட்டு டேஷுடன் தொடர்புடையது. அதாவது யாருடன் தொடர்புடையது? இரண்டாம் சந்திரகுப்தருடன் தொடர்புடையது. எந்த சாளுக்கிய அரசுக்கு அரசு கிழக்கு சாளுக்கியர் என்றும் அழைக்கப்படுகிறது? அது வெங்கி சாளுக்கியர்கள். சங்க இலக்கியங்கள் சுற்றுச்சூழலின் அடிப்படையிலான சமூக பொருளாதார வேறுபாட்டு மண்டலங்களை என்னவென்று அழைக்கின்றது? நாடு என்று அழைக்கின்றது. கீழ்காணும் எந்த கோவிலில் தேர் சக்கர வடிவில் மண்டபம் அமைந்திருக்கின்றது? தாராசுரத்தில் உள்ள ஐராவதேஸ்வரர் கோவிலில் அந்த மாதிரியான மண்டபம் அமைந்திருக்கின்றது. கீழ்கண்ட கூற்றுகளின் அடிப்படையில் மிகச் சரியான விடையினை தேர்ந்தெடுக்க. பார்த்தீங்கன்னாக்கும் இது சரியான விடை இந்த டிங், அதாவது ஒன்று மற்றும் இரண்டு தவறு. ஏன்னா செஞ்சி நாயக்கர் வந்து அந்த அரசு வந்து கிருஷ்ணப்ப நாயக்கரால் நிறுவப்பட்டது. தஞ்சாவூர் நாயக்கர் வந்து இதுவால கிடையாது. சரிங்களா? அப்ப இதுவும் த இதுவும் தவறா போயிடுச்சு, இதுவும் தவறா போயிடுச்சு. சரிங்களா? அடுத்ததாக கூற்றுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கப்ப. கர்சன் பிரபுவால் பண்டைய நினைவு சின்னங்கள் பாதுகாப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்டது. உண்மை. இந்தியாவில் அறிவியல் முறை tholliyal அகழ் ஆய்வுகளை நடைமுறைப்படுத்துவதற்காக ஜான் மார்ஷலை கர்சன் பிரபு நியமித்தார். இந்த இரண்டுமே சரியான விடைப்பா. சரிங்களா? அதனால் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கடைசி விடை தான் வரும். ஏ மற்றும் பி, அதாவது ஆர், இரண்டும் சரி. இந்த ஆர் என்பது பார்த்தோமானால் இதனுடைய விளக்கம் சொல்லி சொல்லியிருக்கின்றார்கள். இதுவும் சரிதான். ஏன்னா அந்த அளவுக்கு சிறந்த ஒரு பிரிட்டானியா நாட்டை சார்ந்தவர், லண்டனை சார்ந்தவர். அவர் வந்து இவ்வளோ அழகா இங்க வந்து பண்ணிட்டு போனாரு இப்ப. சரிங்களா? தஞ்சையை ஆண்ட கடைசி நாயக்க மன்னர் அவர் பார்த்தீங்கன்னாக்கா இவர் விஜய ராகவர். கிருஷ்ணதேவராயர் எந்த நகரத்தை நிறுவினார்? அவர் நாகலாபுரம் நகரத்தை நிறுவினார். அசோகரின் இரண்டாவது பாறை கல்வெட்டு குறிப்பிடும் தெற்கு எல்லைகள் முறையே அது எவ்வாறு அழைக்கப்பெறுகின்றன? சேரர், சோழர், பாண்டியர், சத்தியபுத்திரர் என்று அழைக்கப்பெற்றுகின்றன. ராமலிங்க விலாசம் அரண்மனை டேஷின் பாதுகாக்கப்பட்ட சின்னம் ஆகும். தமிழ்நாடு அரசு tholliyal துறையால் பாதுகாக்கப்பட்ட சின்னம் ஆகும். காளிபங்கன் என்னும் என்ற சிந்து சமவெளி நாகரிக tholliyal இடம் எந்த மாநிலத்தில் அமைந்திருக்கின்றது? அது ராஜஸ்தான் மாநிலத்தில் அமைந்திருக்கின்றது. அடுத்தது பொறுத்துக கொடுத்திருக்கின்றார்கள். இப்ப மூன்றாம் குலோத்துங்கன், முதலாம் ஆதித்தன், இரண்டாம் ராஜராஜன், முதலாம் பராந்தகன். தாராசுரம், திருபுவனம், குரங்கநாதர், நாகேஸ்வரம். இப்ப பார்த்தீங்கன்னாக்கும் இப்ப சரியான விடை அப்படின்னாக்கும் இந்த விடை இப்ப அதாவது இந்த இரண்டாவது விடை பி என்கின்ற விடை. இப்ப இதனை பொருத்துவோம். மூன்றாம் குலோத்துங்கன் அது திருபுவனம் ஒன்று. அடுத்ததாக முதலாம் ஆதித்தன் நாகேஸ்வரம் இரண்டு, இரண்டாம் ராஜராஜன் தாராசுரம் அவர் மூன்று, முதலாம் பராந்தகன் குரங்கநாதர் அவர் நான்கு. சரிங்களா? அப்ப விடையானது இரண்டு நான்கு ஒன்று மூன்று என்று அமைகின்றது. சிந்து சமவெளி மற்றும் அதற்கு அப்பால் நாகரிகம் என்னும் நூலை எழுதியவர் யார்? Sir Mortimer Wheeler. கருப்பு பகோடா என்று அழைக்கப்படுவது எது? சூரியன் கோவில், கொனார்க்கு. இதெல்லாம் பதிவு நம்ம ஏற்கனவே கொடுத்திருக்கின்றோம். பண்டைய மரபு சின்னங்கள் மற்றும் tholliyal இடங்கள் மற்றும் எச்சங்கள் சட்டம் எந்த ஆண்டு? அந்த சட்டமானது எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டு. அடுத்து ஐசிஓஎம், அதாவது இந்தியன் கவுன்சில் ஆஃப் மியூசியம்ஸ் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு நாற்பத்தி ஏழு. இங்க நாற்பத்தாறு கொடுத்திருக்கின்றார்கள். அடுத்து கீழ்கண்ட வாக்கியங்களுள் சரியானது எது? இவை அனைத்தும் சரி என்பதுதான் சரியான விடை. எப்பவுமே பார்த்தீங்கன்னாக்கும் நல்லா பாருங்களேன், விடை வாக்கியங்களும் சரியானது எதுன்னு சொல்லி சொல்லிட்டு கீழே அதுக்கான ஆப்ஷன் ஒன்று மட்டும் சரி, இரண்டு மட்டும் சரி கொடுக்கவே இல்லை பாருங்க. அந்த ஆப்ஷனே கொடுக்காம மொத்தமா கொடுத்து இவை அனைத்தும் சரின்னு கொடுத்துட்டாங்க இல்லையா? அப்ப நம்ம என்ன செய்யலாம்? தெளிவா விடை எழுதி விடலாம். இவை அனைத்தும் சரி என்பது சரியான விடை. சரிங்களா? அப்ப இந்த வினா விடை அமைப்பை நல்லா பாருங்க. சரிங்களா? ஒருவேளை ஒன்று மட்டும் இரண்டு சரி, ஒன்று மட்டும் சரி, நான்கு மட்டும் சரி அப்படின்னு சொன்னோம்னா தான் வந்து விடை குழப்பமா இருக்கும். ஆனா இங்க பாத்தீங்கன்னா எதுவுமே கொடுத்துட்டு அந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன் கொடுக்கவே இல்லை. எனவே இவை அனைத்தும் சரி என்பது சரியான விடை. அதுக்கேற்ற மாதிரி தான் கீழ் நமண்டே திருவண்ணாமலை, திருமலாபுரம் தென்காசி, தென்னானூர் வந்து கிருஷ்ணகிரி. சரிங்களா? அடுத்ததாக பள்ளங்கோவில் செப்பேடு வஜ்ரநந்தி என்ற எந்த துறவிக்கு தானம் வழங்கியதை குறிப்பிடுகின்றது? சமண துறவிக்கு தானம் வழங்கியதை குறிப்பிடுகின்றது. கீழே கொடுக்கப்பட்டவற்றுள் முதலாம் மகேந்திரவர்மனால் கட்டப்பட்ட குடைவரை கோவில் எது? பார்த்தீங்கன்னா சரியான விடை மண்டகப்பட்டு. சரிங்களா? அடுத்து பொறுத்துக்கோங்கப்பா. திருமன்னி வளர, பூமாலை மிடைந்து, திருமகள் போல, புகழ்மாது விளங்க. இந்த பக்கம் முதலாம் ராஜராஜன், முதலாம் குலோத்துங்கன், முதலாம் ராஜேந்திரன், விக்கிரம சோழன். இது பார்த்தீங்கன்னாக்கும் பாடல் வரியினுடைய இது வந்து இந்த கல்வெட்டுல இருக்கிறது எந்தெந்த மன்னர்களை குறிக்கிறது என்பதை தான் இங்கே கேட்டிருக்கின்றார்கள். இப்ப இப்ப விடையினை பொருத்துவோம். திருமன்னி வளர அவர் பார்த்தீங்கன்னாக்கும் முதலாம் ராஜேந்திரன் ஒன்று. அடுத்து பூமாலை மிடைந்து அது விக்கிரம சோழன் இரண்டு. அடுத்து திருமகள் போல முதலாம் ராஜராஜன் அவர் மூன்று. புகழ்மாது விளங்க முதலாம் குலோத்துங்கன் அவர் நான்கு. அப்ப விடையானது மூன்று நான்கு ஒன்று இரண்டு என்று அமைகின்றது. சரிங்களா? இங்க இருக்குங்க. இப்ப திருவிளையாடல் புராணம் யாரால் இயற்றப்பட்டது? பரஞ்சோதி முனிவர். ஞந்தை கீரன் என்ற தமிழ் எழுத்து பொறிப்பு கொண்ட பானை ஓடு கிடைக்கப்பட்ட இடம் எது? கோரூரி. இது வந்து வெளிநாடு, அதாவது ஓமன் அந்த இடத்துல இருக்குங்கப்ப இந்த இடம். அடுத்து ஆகோல் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நடுக்கல் எது? சரியான விடை செங்கம். அடுத்ததாக ஓங்கு புகழ் காணமர் செல்வி என்ற அக என்று அகநானூறு யாரை குறிப்பிடுகிறது? கொற்றவையை குறிப்பிடுகிறது. வீர சோழன் ஆதூர சாலை எந்த கல்வெட்டில் குறிக்கப்பெற்றுள்ளது? திருமுக்கூடல். கீழ்கண்ட வாக்கியங்களுள் சரியானது எது? பாருங்களேன், அதே மாதிரியே கேட்டிருக்காங்க. ஒன்று மட்டும் சரி, இரண்டு மட்டும் சரி, எதுவுமே இல்லை. அப்ப எல்லாமே சரியானது. எனவே இவை அனைத்தும் சரியானது என்பது சரியான விடை. அடுத்ததாக கீழ்வாலை பாறை ஓவியங்கள் எந்த மாவட்டத்தில் அமைந்திருக்கின்றன? விழுப்புரம் மாவட்டத்தில் அமைந்திருக்கின்றன. அடுத்து சமண சமயத்தின் இருபத்தி நான்காவது தீர்த்தங்கரர் யார்? வர்த்தமான மகாவீரர். இவர் தான் கடைசி, அதுக்கப்புறம் யாரும் கிடையாது. சரிங்களா? சாதாரணமாகவே தீர்த்தங்கரர் வந்து மகாவீரர்னு சொல்லுவாங்க. அதுலேயும் இவரை சுருக்கமாக மகாவீரர் என்று தான் அழைப்பார்கள். அதன்படி இந்த இருபத்தி நான்காவது தீர்த்தங்கரர் வர்த்தமானர், இவர்தான் க கடைசி தீர்த்தங்கரரும் ஆவார். அடுத்ததாக பொறுத்துக. வஞ்சி, கூடல், கச்சி, புகார். காவிரி பூம்பட்டினம், காஞ்சி, மதுரை, கரூர். வஞ்சி கரூர் ஒன்று, கூடல் மதுரை இரண்டு, கச்சி காஞ்சிபுரம் மூன்று, புகார் காவிரி பூம்பட்டினம் நான்கு. அப்ப விடை பார்த்தீங்கன்னாக்கோ நான்கு மூன்று இரண்டு ஒன்று என்று அமைகின்றது.
சரிங்களாப்ப. அடுத்ததாக பின் வருவனவற்றை பொறுத்துக. முதலாம் ராஜேந்திரன், விக்கிரம சோழன், விஜயாலயன், இரண்டாம் ராஜராஜன், தியாகசமுத்திரன், நற்கேசரி, கங்கை கொண்ட சோழன், முத்தமிழுக்கு தலைவன். இப்ப சரியான விடையினை பொருத்துவோம். முதலாம் ராஜேந்திரன் கங்கை கொண்ட சோழன் என்று அழைக்கப்படுபவன். விக்கிரம சோழன் அவர் பார்த்தீங்கன்னா தியாக சமுத்திரன். அடுத்து விஜயாலய சோழன், நற்கேசரி அவர் மூன்று. இரண்டாம் ராஜராஜன் முத்தமிழுக்கு தலைவன், அவன் அப்படியே நான்கு. அப்ப விடை பார்த்தீங்கன்னா மூன்று, ஒன்று, இரண்டு, நான்கு என்று அமைகின்றது. சரிங்களாப்ப. கிருஷ்ணதேவராயர் காலத்தில் விஜயநகர அரசுக்கு வருகை தந்த வெளிநாட்டு பயணி யார்? டொமிங்கோ பயஸ். அதே மாதிரி இன்னொருத்தரும் வந்திருக்காருங்கப்பா. சரிங்களா. அடுத்து தஞ்சை பெரிய கோவில் எத்தனை ஆண்டுகளில் கட்டி முடிக்கப்பட்டது? ஆறு ஆண்டுகளில் கட்டி முடிக்கப்பட்டது. செஞ்சி கோட்டையை எந்த ஆண்டு யுனெஸ்கோ நிறுவனம் உலக பாரம்பரிய சின்னமாக அறிவித்தது? அதாவது இப்ப அறிவிப்பு மட்டும்தான் பண்ணியிருக்காங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல. சரிங்களா. அதாவது இந்த யுனெஸ்கோ நிறுவனம் ஒரு பட்டியல் எடுப்பாங்க. அந்த பட்டியலில் இந்த செஞ்சி கோட்டையை வந்து அந்த பட்டியலில் இணைச்சிருக்காங்க. இன்னும் வெளிப்படையாக அதை முறைப்படியாக அறிவிக்கவில்லை. சரிங்களா. எனவே ஆனாலும் பார்த்தீங்கன்னா இப்பதான் ஒரு இரண்டு பத்து நாட்களுக்கு முன்னால இந்த மாதிரி அறிவித்திருக்கின்றார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துன்ட்டு. அடுத்து சரியான இணையினை காண்க. இதுல வந்து ஆர்கியோ மேக்னட்டிசம் பானை ஓடா, டென்ட்ரோ குரோனாலஜி மரங்களா, இதுல எது சரியான பொருத்தம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கின்றார்கள். இது சரியான இணை வந்து டென்ட்ரோ குரோனாலஜி அப்படிங்கிறது மரங்களை பற்றி, அதாவது ஒவ்வொரு ஆண்டுகளை பற்றி நம்ம பார்த்தோம் இல்லையா, அதனை பற்றி கணக்கீடு செய்வதற்கு அறிகின்ற முறை, ஆய்வு முறை. அதன்படி பார்க்கும்போது டென்ட்ரோ குரோனாலஜி வந்து மரங்களை பற்றிய கணக்கீட்டுக்கு அது பயன்படுகின்றது. பண்டைய மானிட பண்பாட்டின் பொருள் எச்சங்களை திறனாய்ந்து பழம் பொருட்களை பற்றி கற்பிப்பது அது tholliyal. கீழ்கண்டவற்றுள் அட்ட வீரட்டான, அதாவது எட்டு வீரட்டான தலங்களுள் ஒன்று எது? அது திருவதிகை. பொன்னோடு வந்து கரியோடு பெயரும். எத்தனை பாடங்களை நம்ம படிச்சிருக்கோம். முசிறிப்பட்டினம் இல்லைங்களா. அடுத்தது பொதுவாக சிவன் கோவில்களில் அண்ணாமலையார் சிற்பம் எந்த திசையில் காணப்படும்? சரிங்களா. இது வந்து நாற்பத்தி ஒன்பதாவது வினா. சரியான பார்த்தீங்கன்னாக்க தெற்கு திசையில் காணப்படும். அடுத்தது விஜயநகர பேரரசு நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்து முன்னூற்று முப்பத்து ஆறு.
பின்வருவனவற்றில் எது பல்லவர் வெளியிட்ட காசு? பல்லவர்கள் வெளியிட்ட காசு, அது நல்லா கவனிக்கணும். மகாபிடுகு. கலிங்கத்து பரணியின் ஆசிரியர் யார்? ஜெயங்கொண்டார். இல்லையா? பரணிக்கோர் ஜெயங்கொண்டார்னே வரி இருக்கு. இந்தியாவில் நாலந்தா பல்கலைக்கழகம் எந்த மாநிலத்தில் அமைந்திருந்தது? பீகார் மாநிலத்தில் அமைந்திருந்தது. தஞ்சாவூர் பெரிய கோவிலில் உள்ள சோழர்கால ஓவியங்களை கண்டுபிடித்தவர் யார்? S K Govindasamy. எத்தனை ஆண்டுகள் பழமையான கட்டடங்கள் tholliyal சின்னம் என்று அறிவிக்கப்படுகின்றன? நூறு ஆண்டுகளுக்கு மேலான அந்த கட்டடங்கள் தான் இவ்வாறு அறிவிக்கப்படுகின்றன. அதை விட்டால் இரண்டாவது ஆப்ஷன் வந்து எழுபது எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேல் அப்படிங்கிறது ஓரளவு கன்சிடர் பண்ணுவாங்கப்பா. ஒன்றை மேல் ஒன்றாக மூன்று கருவறைகளை கொண்ட கோவில் எது? காஞ்சிபுரம் வைகுந்த பெருமாள் கோவில். கொடும்பாளூர் மூவர் கோவில் யாரால் கட்டப்பட்டது? அது பூதி விக்ரமகேசரியால் கட்டப்பட்டது. தேரி ஒரு டேஷ் இடமாகும். செம்புக்கால tholliyal இடமாகும். வானிலை கண்ட பெருமாள் என்னும் பெயர் கொண்ட சிற்றரசன் யார்? கோப்பெரும் சிங்கன். ஜம்பை எவருடன் தொடர்புடையது? அது பார்த்தீங்கன்னாக்க சரியான விடை அதியமானுடன் தொடர்புடையது. அடுத்ததாக எருமி நாடு குழுமூர் பிறந்த காவுடி அதிட்டானம் அப்படின்னா அந்த எருமி அந்த எருமி நாடு என்பது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கின்றார்கள். சரியான ஊர் வந்து மைசூர். ப பரிவாதினி என்னும் இசைக்கருவி பற்றிய குறிப்பு எந்த குடைவரை கோவிலில் காணப்படுகிறது? மலைய கோவில் குடைவரை கோவிலில் காணப்படுகிறது. அந்த அம்மனுடைய கையில இருக்கின்றது அந்த கருவி, அதை பற்றிய குறிப்பு தான் அங்க கேட்டிருக்காங்கப்பா. மஸ்கி கல்வெட்டுகளில் தேவனாம் பிரியர் அசோகர் என்பதை கண்டறிந்தவர் யார்? ஜேம்ஸ் பிரின்ஷெப். இரண்டாம் புலிகேசியின் ஐஹோலே கல்வெட்டை எழுதியவர் யார்? ரவி கீர்த்தி. இரும்பின் தொன்மை என்ற நூலினை எழுதியவர்கள் ரெண்டு பேர் எழுதியிருக்கின்றார்கள். அவர்கள் யார்? கா ராஜன் மற்றும் ரா சிவானந்தம் ஆகியோர். நெடுங்கூர் அகழாய்வு தளம் எந்த நாகரிகத்திற்கு, அதாவது எந்த நகரத்திற்கு அருகில் அமைந்திருக்கின்றது? அது பார்த்தீங்கன்னாக்கா கரூர் நகரத்திற்கு அருகில் அமைந்துள்ளது. அச்சு காசுகள் தொல்லி தொழில்நுட்பத்தை இந்தியாவில் முதன் முதலில் புகுத்தியவர்கள் யார்? குஷானர்கள். கல்வெட்டுகளில் இடம்பெறும் உவச்சர் என்ற சொல் யாரை குறிக்கும்? இசைக்கலைஞர்களை குறிக்கும். ராபர்ட் புரூஸ் பூட்டின் சேகரிப்புகள் எந்த அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டன? லண்டன் அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டன.
விஜயநகர பேரரசை முடிவுக்கு கொண்டு வந்த போர் எது? தலைக்கோட்டை போர். வெண்கலம் எந்த பொருட்களின் கூட்டுக்கலவை? செம்பு மற்றும் வெள்ளியம் என்ற பொருட்களின் கூட்டுக்கலவை. கல்வெட்டுகளில் இடம்பெறும் திருநாமத்து காணி எனப்படுவது எது? மன்னர்கள் கோவில்களுக்கு வழங்கப்படுகின்ற நிலம் அவ்வாறு அழைக்கப்பெறும். கல்வெட்டுகளின் தொடக்கத்தில் காணப்படும் ஸ்வஸ்தி ஸ்ரீ என்றால் என்ன? அது ஒரு மங்கள சொல். தென்காசி காசி விஸ்வநாதர் கோயில் கட்டிய மன்னன் யார்? சரியான விடை பராக்கிரம பாண்டியன். மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் மூலிகை மருந்துகளை தயாரிப்பதற்காக செர்போஜி டூ எதனை நிறுவினார்? அது வந்து சரஸ்வதி மகாலை நிறுவினார். சரபோஜி, இரண்டாம் சரபோஜி மன்னர் அப்படிங்கிறத இப்படி கொடுத்துருக்காங்கப்பா. நம்ம ஒரு செகண்ட் என்ன செஞ்சிடணும்னா செர்போஜி அது என்ன வடமொழி சொல் மாதிரி இருக்கேன்னு நம்ம நினைப்போம். தஞ்சாவூர் அப்படின்னாலே சரபோஜி மன்னர்கள் தான். அதில் இரண்டாம் சரபோஜி மன்னர் என்ன செய்தார் அப்படின்னாக்கும் நிறைய எல்லாமே பார்த்தீங்கன்னா சரஸ்வதி மகால்ல தான். ஏடுகள், ஓலைகள் எல்லாவற்றையுமே சே சேகரிப்பதற்காகவே அவர் வந்து இதனை நிறுவினார். அந்த மாதிரி இந்த மூலிகை மருந்துகளுக்கும் அவர் அதனை நிறுவினார். சரிங்களா? கீழ்கண்டவற்றுள் எந்த வாயு காகிதத்தை பாதிக்காது? ஆக்சிஜன். பூலாங்குறிச்சி எந்த மாவட்டத்தில் உள்ளது? அது சிவகங்கை மாவட்டத்தில் உள்ளது. அடுத்த வினா, குப்த பேரரசு வெள்ளி நாணயங்களை முதன் முதலில் வெளியிட்டவர் யார்? இரண்டாம் சந்திரகுப்தர். பெருவழுதி நாணயம் என்பது பார்த்தீங்கன்னாக்கோ பாண்டியர்கள் வெளியிட்ட செப்பு நாணயம் ஆகும். சோழ அரசை ஆண்ட கடைசி மன்னர் யார்? மூன்றாம் ராஜேந்திரன். விஜயாலயன் ஆரம்பிச்சாரு, அவர் வந்து முடிச்சாருப்ப. தமிழகத்தில் பாண்டியர்களின் ஆட்சி குறித்த தகவல்களை எழுதிய ரோமானியர் யார்? சரியான விடை பிளினி அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இந்திய அரசு tholliyal துறை உருவாக்கிய பாதுகாப்பு வழிகாட்டி நெறிமுறைகளை எழுதியவர் யார்? சரியான விடை சர் மார்டிமர் வீலர். தென்னிந்தியாவில் பழைய கற்கால கைக்கோடரிகள் மற்றும் கற்கருவிகள் முதன் முதலாக கண்டுபிடிக்கப்பட்ட இடம் எது? பல்லாவரம் அல்லது கொசத்தலை ஆறுன்னு சொல்லுவாங்கப்பா. மொத்தத்துல இந்த ரெண்டுத்தையும் நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். சரிங்களா? அடுத்தது நடராஜரின் வெள்ளி சபை அது அமைந்திருக்கின்ற ஊர் எது? சரியான விடை மதுரை. கீழடி அகழாய்வு தளத்திலிருந்து வெளிக்கொணரப்பட்ட எந்த மாதிரி கீழடியின் காலத்தை ஐநூற்று எண்பதுக்கு இட்டு செல்கின்றது? கரித்துண்டு. முற்கால பாண்டியர் குடைவரை கோவில்களில் தவ்வை உருவம் எங்கு காணப்படுகிறது?
அது திருப்பரங்குன்றத்தில் காணப்படுகிறது. கலிங்கத்து பரணி என்னும் இலக்கிய நூல் எந்த சோழ மன்னனின் படையெடுப்பு வெற்றிகளை புகழ்கின்றது? முதலாம் குலோத்துங்கனின் வெற்றியை புகழ்கின்றது. எந்த தமிழ் கல்வெட்டு சங்ககால சேர மன்னர்களை குறிப்பிடுகின்றது? புகழூர் கல்வெட்டு. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என தொடங்கும் புறநானூற்று பாடலில் இரண்டாவது அடி எது? தீதும் நன்றும் பிறர் தர வாரா. ஹம்பியில் உள்ள விருபாக்ஷர் கோவிலை கட்டியவர் யார்? இரண்டாம் தேவராயர். அருமையா வந்து கட்டியவர் யாருன்னா இவர் தான் இங்க கொடுத்துருக்காங்க. இவர் கீழே ஒருத்தர் இருந்தாரு, இவருடைய மேற்பார்வையில் கட்டியவர் வேறொருவர். சரிங்களா? நொய்யல் அருங்காட்சியகம் தமிழ்நாட்டில் எந்த மாநிலத்தில் இருக்கின்றது? ஈரோடு மாவட்டத்தில் இருக்கின்றது. நொய்யல்னாலே அவர் தான், ஈரோடு தான். அடுத்ததாக சுடுமண் பொருட்களை கால கணக்கீடு செய்ய பின்வரும் கால கணக்கீடு முறைகளில் எது பயனுள்ளதாக இருக்கும்? சுடுமண் சொல்லி சொல்லிட்டாங்க. எனவே மண்ணடுக்கு பகுப்பாய்வு, அதாவது ஸ்ட்ராட்டாலஜின்னு சொல்லுவாங்க, ஸ்ட்ராட்டிகிராஃபி அப்படிம்பாங்கப்பா. கோவில் விமானம் என்பது கருவறையின் மேல் இருப்பது. பின்வரும் பட்டங்களில் எவை முதலாம் மகேந்திரவர்மனின் பட்டங்கள் ஆகும்? இவை மூன்றுமே. சரிங்களா? இப்பயும் பாருங்க, இந்த வினாவுக்கான விடை பாருங்க. ஏ மட்டும், பி மட்டும், ஏ சி மட்டும் அப்படின்னு கொடுக்கல பாருங்க, எல்லாமே கொடுத்துருக்காங்க பாருங்க. இப்ப தெளிவா விடை எழுதி விடலாம்ப்பா. சரிங்களா? இந்த மாதிரி வினாக்களுக்கு விடை எழுதும்போது நம்ம அப்படியே மதிப்பெண்ணை எடுத்துக்கொண்டு வந்து விடலாம். திம்பெட்கா எந்த மாநிலத்தில் இருக்கின்றது? மத்திய பிரதேசத்தில் இருக்கின்றது. சி போர்ட்டின் கால கணிக்கும் முறையை முதன் முதலாக உருவாக்கியவர் யார்? வில்லட் பிராங்க்லிபி என்பவர். அடுத்து தென்னிந்தியாவின் எல்லோரா எனப்படுவது எது? அது கழுகுமலை வெட்டுவான் கோவில். முத்தரையர்களின் குடவரை கோவில்களுள் ஒன்று அது மலையடி பட்டு. இந்திய கடல்சார் பள்ளி பல்கலைக்கழகம் எங்கு அமைந்திருக்கின்றது? செம்பஞ்சேரி, சென்னையில் இருக்கின்றது. ஆர்க ஆகார்கர் ஆய்வு நிறுவனம் அமைந்துள்ள இடம் எது? அது புனே. tholliyal மற்றும் அருங்காட்சியகவியல் நிறுவனம் நடத்திய முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா கல்வெட்டு, tholliyal, நாணயங்கள், அது சார்ந்த ஆய்வாளர்கள், அந்த ஊர்கள், இடம், இது பற்றிய வினாக்கள் அடங்கிய இந்த தொகுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடைபெற்ற இந்த தேர்வின் அசல் வினாத்தாள். அதற்குரிய விடைகளை இந்த பதிவில் நாம் பார்த்தோம். இப்போ இதுல சில பதிவுகள் நம்முடைய பதிவில் இருக்கின்றன வலைவழி பக்கத்தில். அவற்றின் இணைப்பை துணை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். சரிங்க, இப்ப மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.